Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி ரொம்பவுமே சூப்பரான தக்காளி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் வைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல எக்ஸ்ட்ரா நாலு இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போது தக்காளி சாம்பார் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் நாலு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சாம்பார் செய்கிறதுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடி அடுப்பை ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நாலு விசில் வந்ததுக்கும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நாலு விசில் வந்துடுச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் வந்து ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது ஒரு மேஷர் இல்லைன்னா மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா இதை மசிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மசிச்சு எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம மசிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது இது கூட ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்துல இட்லி மாவு சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கடலை மாவு இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இட்லி மாவு சேர்த்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் வந்து நல்லா தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் வந்து நல்லா தாராளமாகவே நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை ஒரு தட்டு போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இதை அப்படியே நம்ம சிம்மில் வச்சுட்டு அடுத்த அடுப்பில் ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். அடுத்தது இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு.
இந்த சமயத்தில் உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக கருவேப்பிலை கூட சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கருவேப்பிலை கிடைக்கல, அதனால நான் கருவேப்பிலை சேர்க்கல. அடுத்தது இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பார் எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். உப்பு எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ அப்படியே கடாயை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கடாயை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. கடாயை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அடுத்தது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடிக்கு பதில் நீங்கள் கரம் மசாலா இருந்துச்சுன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்க்கும்போது சாம்பார் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். சாம்பார் பொடி சேர்த்தாலுமே நல்லா வாசனையாக தான் இருக்கும். சாம்பார் பொடி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அடுத்தது பத்து நிமிஷம் ஆயிருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக மல்லியில் தூவிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கம கமன்னு சூப்பரான தக்காளி சாம்பார் நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.